Welcome to Sahana Physio Clinic. It is physio time. Disc ப்ரொலாப்ஸ்ன்றது lumbar டிஸ்க் prolapse. இதை ஷார்ட்டாக வந்து எல்டிபி அப்படின்னு சொல்லலாம். மோஸ்ட்லி இந்த வீடியோ ஃபுல்லாக நான் எல்டிபி அப்படின்ற வார்த்தையை மட்டும் தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பேன். ஓகே, எல்லா பெயினுமே ஒரு கண்டிஷன் நோக்கி ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு என்ன, அதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த நாலு பேஷண்ட் இருக்காங்க. இந்த நாலு பேஷண்ட்டோட கம்ப்ளைண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே கம்ப்ளைண்ட் தான், that means back pain. ஆனால் ஒவ்வொருத்தவங்களும் அசஸ் பண்ணும்போது அவங்களோட பிரச்சனைகள் வேறு இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு பேஷண்ட் வந்து மஸ்குலர் ஸ்ட்ரைன் டியூ டு ஒபிசிட்டினால வருது. ரெண்டாவது பேஷண்ட் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ ஜாயிண்ட் டிஸ்ஃபங்க்ஷன். நாலாவது மூணாவது பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா pain is due to the vertebral fracture. நாலாவது பேஷண்ட்ஸ் வந்து muscular spasm with poor posture. So ஒவ்வொருத்தவங்களுடைய பிரச்சனை வேறு வேறு மாதிரி இருக்குது. ஸோ அது நம்மளோட ட்ரீட்மெண்ட் ப்ராப்பராக இருக்கணும்னா ஒரு ப்ராப்பர் ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் இருந்தால் மட்டும்தான் இந்த பேஷண்ட்டுக்கு ஒரு ப்ராப்பரான சொல்யூஷன் நம்மளால் கொடுக்க முடியும். ஸோ ஃபிசியோதெரபிஸ்டோட முக்கியமான வேலை என்னென்னா, ஒரு பேஷண்ட்டை ட்ரீட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ராப்பர் எவாலுவேஷன் இருக்கணும். எடுத்த எடுப்புலேயே எக்ஸசைஸ் தெரப்பி சஜஸ்ட் பண்ணுறது, பேஷண்ட்டை பார்க்காம எக்ஸசைஸ் தெரப்பி அட்வைஸ் பண்ணுறது, இது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். மசில் ஸ்பாசம் என்ன பிரச்சனை எனக்கு கொண்டு போய் சேர்க்கும்? பொதுவாக பார்த்தீங்கன்னா என்னுடைய ட்ரங்க் மொபிலிட்டியை லாஸ் பண்ணிடும். அடுத்து பெயினோட இன்டென்சிட்டியை அதிகமாக்கும். என்னுடைய போஸ்டரை வந்து நார்மல் போஸ்டர்லேருந்து அப்நார்மல் போஸ்டருக்கு புஷ் பண்ணும். லம்பார் லார்டோசிஸ் வந்து அதிகமாகும். அதாவது முதுகோட கீழ்ப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பள்ளம் இருக்கும். பட் இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு அந்த பள்ளம் வந்து அதிகமாக இருக்கும். அடுத்து பெல்விக் வந்து அப்நார்மல் டில்ட் ஆகும். ஸோ இது எல்லாம் சேர்ந்து தான் என்னுடைய மசில் ஸ்பாசத்தை வந்து ஒஸ்ட் ஆக்கும். பொதுவாக அந்த மசில் ஸ்பாசம் இருக்கிறவங்க எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ஒரு பேசிக் டெஸ்ட் இருக்குது, ஃபார்வர்ட் பெண்டிங். நம்ம முட்டியை மடக்காமல் குனிஞ்சு தரையை தொட்டுட்டு முட்டியை மடக்காமல் நம்ம நிமிர்ந்து நின்றோம்னா எனக்கு மசில் ஸ்பாசம் இல்லைன்னு அப்படின்ற ஒரு முடிவு பண்ணலாம். ஆனால் இந்த ஒரு டெஸ்ட்டை மட்டும் வச்சு நம்ம முடிவு பண்ண முடியாது. இந்த ஒரு டெஸ்ட்டு இப்போதைக்கு போதுமானது. எப்போ இந்த ஒரு பேஷண்ட்னால குனிஞ்சு தரையை குனிஞ்சு தரையை தொட்டுட்டு நிமிர முடியலையோ, கஷ்டப்படுறாங்களோ, அப்பயே அவங்களுக்கு மசில் ஸ்பாசம் இருக்குன்றது நம்ம முடிவு பண்ணிடலாம். இந்த மசில் ஸ்பாசம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிட்டாவே இந்த இடத்துல நம்மளோட ட்ரீட்மெண்ட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த ட்ரீட்மெண்ட்டை யாருக்கிட்ட எடுத்துக்கிறது? நம்ம பெயினை மட்டும் ட்ரீட் பண்ணுறதும் இம்மொபிலிட்டியை ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணனால தான் நம்மளோட பிரச்சனை அதிகமாக டெவலப் ஆச்சு. ஸோ அப்போ பெயினை மட்டும் ட்ரீட் பண்ணிட்டு விடக்கூடாது, இம்மொபிலிட்டியை வந்து தூக்கணும். ஸோ இந்த ரெண்டுக்கும் ஒரு தீர்வு எந்த இடத்துல கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டை தான் கிடைக்கும்.